வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். திருவனந்தபுரம் ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருக்கோவில் இந்தியாவின் கேரள மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற இந்துக்கள் வழிபடும் கோயிலாகும். திரு அனந்த பத்மநாப சுவாமி கோவில் என்பது இதன் மற்றொரு பெயராகும். மூலவர் பகவான் மகாவிஷ்ணுவின் கோவிலாகும். வில்வமங்கலத்து சாமியார் என்பவர் நாராயணனுக்கு தினமும் பூஜை செய்து வந்தார். பூஜை நடக்கும் நேரங்களில் பகவான் ஒரு சிறுவனின் வடிவில் வந்து சாமியாருக்கு தொந்தரவு கொடுப்பார். ஒரு நாள் கண்ணனின் தொந்தரவை சகிக்க முடியாத சாமியார் கோபத்தில், உன்னி சின்ன கண்ணா, தொந்தரவு செய்யாமல் இரு என கூறி அவனை பிடித்து தள்ளினார். கோபம் அடைந்த கண்ணன் அவர் முன் தோன்றி, பக்திக்கும் துறவுக்கும் பொறுமை மிகவும் தேவை, உம்மிடம் அது இருக்கிறதா என சோதிக்கவே இவ்வாறு நடந்தேன். இனி நீர் என்னை காண வேண்டுமானால் அனந்தன் காட்டிற்குத்தான் வர வேண்டும் என கூறி மறைந்து விட்டார். தன் தவறை உணர்ந்த சாமியார் அனந்தன் காடு என்றால் எங்கிருக்கிறது என்றே தெரியாதே என்று கவலையில் புறப்பட்டார். பல நாள் திரிந்தும் காட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. பலரிடம் கேட்டும் அனந்தன் காடு எங்கிருக்கிறது என அறிய முடியவில்லை. ஒரு நாள் வெயிலில் நடந்து தளர்ந்து ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தார். பக்கத்தில் இருந்த குடிசை வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது கணவன் மனைவியிடம், இனியும் நீ என்னிடம் சண்டைக்கு வந்தால் உன்னை அடித்து கொன்று அனந்தன் காட்டில் கொண்டு எரிந்து விடுவேன் என மிரட்டினான். சாமியார் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டுக்கு சென்று அவர்களை சமாதானம் செய்து வைத்து அனந்தன் காட்டை பற்றி கேட்டார். அந்த வாலிபனும் காட்டை காட்டினான். அங்கு கல்லும் முள்ளும் ஏராளமாக இருந்தது. என்றாலும் பகவானை காணும் ஆவலில் அவற்றை கடந்து முன்னேறினார். இறுதியில் பகவானை கண்டார். அப்போது அவர் உன்னிக்கண்ணனாக இருக்கவில்லை. அனந்த சயனத்தில் வீற்றிருக்கும் இறைவன் விஷ்ணுவின் ரூபத்தில் காட்சியளித்தார். அனந்தா என்ற பாம்பின் மேல் படுத்தவாறு காட்சியளித்தார். அவரது உருவம் மிக பெரியதாக காணப்பட்டது. மேலும் அவர் அத்தனை பெரிய ரூபம் எடுத்ததால் முனிவரால் விஷ்ணுவை சரியாக தரிசனம் செய்ய இயலவில்லை என்றும் அதேபோல் அவரை பிரதட்சணம் செய்யவும் முடியவில்லை. மேலும் அவர் இறைவனிடம் தமது கையில் இருக்கும் தண்டத்தின் 3 மடங்கு அளவில் சுருங்கி அவருக்காக காட்சி அளிக்குமாறு வேண்டிக் கொண்டார். இறைவனும் உடனுக்குடன் அவர் வேண்டிக் கொண்டது போலவே காட்சி அளித்தார். மேலும் பக்தகணங்கள் அவரை 3 வாதில்கள் வழியாகவே வழிபட வேண்டும் என்று கற்பித்தார். இந்த வாதில்கள் வழியாகவே இன்று நாம் இறைவனை சேவித்து வருகிறோம். முதல் வாதில் வழியாக நாம் பரமசிவனை வணங்குகிறோம். இரண்டாம் வாதில் வழியாக நாம் நாபிக்கமலத்தில் இருக்கும் பிரம்மனை வழிபடுகிறோம். மற்றும் மூன்றாவது வாதில் வழியாக நாம் விஷ்ணுவின் பாதங்களை சேவிக்கிறோம். அப்படி செய்வதால் நாம் முக்தி அடையலாம் என்று நம்புகிறோம். மீண்டும் சாமியாரை பகவான் சீண்டினார். தனக்கு பசி எடுப்பதாக கூறிய பகவானுக்கு காட்டில் கிடைத்த மாங்காயில் உப்பு சேர்த்து ஒரு தேங்காய் சிரட்டையில் வைத்து கொடுத்தார். பின்னர் திருவிதாங்கூர் மன்னருக்கு தகவல் தெரிவித்தார். மன்னர் 8 மடங்களில் உள்ள பிராமண பூஜாரிகளை அழைத்து கொண்டு அனந்தன் காட்டுக்கு புறப்பட்டார். ஆனால் அங்கே சுவாமி இல்லை என்றாலும் மன்னர் அந்த இடத்தில் அனந்த பத்மநாபனுக்கு கோவில் கட்ட ஏற்பாடு செய்தார். அங்கு அனந்தன் பாம்பு மீது பள்ளி கொண்ட பரந்தாமனின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பத்மநாப சுவாமி என்ற திருநாமம் சூட்டப்பட்டு மிக விமர்சையாக கோவில் உருவானது. நன்றி, வணக்கம்.